ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம துளசிக்கும் ஸ்ரீமன் நாராயணனுக்கும் உள்ள சம்பந்தத்தை பற்றி பார்க்கலாமா? ஓகே. ஒரு ஏழை விவசாயி, அந்த ஏழை விவசாயி தினம் தன்னுடைய தோட்டத்தில் போய் கீரைகளெல்லாம் பறிச்சுண்டு வந்து அதை கொண்டு போய் விற்று அதில் வர வருமானத்தை வச்சுட்டு வாழ்க்கை நடத்திட்டு வந்துட்டு இருந்தான். டெய்லி இப்படி தோட்டத்துக்கு போகிற பொழுது போகிற வழியில், தோட்டம்னா என்ன, நம்ம கொல்லை பக்கத்தில் இருக்கிற தோட்டம் இல்லை, தோப்பு துறவுன்னு சொல்லுவாள். அந்த மாதிரி தோட்டத்தில் இட போ போயின்னு இருக்கிற பொழுது, தோட்டத்துக்கு போயின்னு இருக்கிற பொழுது ஒரு குடில், அந்த குடிலில் ஒரு முனிவர் இருக்கார். அந்த முனிவர் முனிவர் வந்து ஒரு பெருமாள் வச்சுண்டு தினம் துளசியால் அர்ச்சனை பண்ணி எல்லாம் பண்ணின்னு இருக்கார். பெருமாளுக்கு ஆராதனை பண்ணுறதை அவன் பார்த்துருக்கான். பார்த்துட்டு இருக்கிற போது மனசுக்குள்ளே நினச்சிக்கிறான், இவங்க இப்படியெல்லாம் பண்ணுறாங்க, நமக்கு இதெல்லாம் ஒன்றும் தெரியாது அப்படின்னு மனசில் நினச்சிட்டு டெய்லி போயின்னு இருக்கான். போயிட்டே இருக்கிற பொழுது ஒரு நாள் அந்த பக்கம் போயின்னு இருக்கிறான். அந்த சமயத்தில் இவன் பார்க்குறான், ஓ இன்னைக்கு இந்த சாமி பூஜை பண்ணிட்டு இருக்காரு, இவருக்கு நம்ம ஒன்றும் நமக்கு ஒன்றும் தெரியல, இவர் துளசியெல்லாம் வச்சு பூஜை பண்ணுறாரு அப்படின்னு மனசில் நினச்சிட்டு அன்றைக்கும் போயிட்டே இருக்கான். அதையே மனசில் நினச்சின்னு இருக்கான். அப்போது தோட்டத்தில் போய் அந்த கீரையெல்லாம் கட் பண்ணிட்டு இருக்கிற போது கீரையை தினமும் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு இருக்கான். வச்சுட்டு இருக்கிற போது பக்கத்தில் ஒரு துளசி செடி இருந்திருக்கு. அதை பார்த்த உடனே ஆஹா, அந்த சாமி ஞாபகம் வந்துடுத்தோம். அந்த சாமி பூஜை பண்ணுவாரே, துளசி வச்சு பூஜை பண்ணுவாரே, இந்த துளசியை நம்ம கொண்டு போய் அவருக்கு கொடுக்கலாம், நமக்கு தான் இந்த பூஜையெல்லாம் தெரியல, அவருக்கு செய்கிறாரு, அவர்கிட்ட கொண்டு போய் கொடுக்கலாம் நம்ம அப்படின்னு நினச்சிக்கிண்டு அந்த கீரை எல்லாத்தையும் கட் பண்ணி கட்டி மூட்டையாக கட்டிண்டு அந்த துளசியையும் அதுவும் கூட சேர்த்து வச்சு கட்டி தலையில் வச்சு எடுத்துண்டு அந்த முனிவரோட குடிலுக்கு வரான். வந்துட்டு சாமி சாமின்னு கூப்பிட்ருக்கான். அந்த முனிவர் வெளியில் வந்து அவ அந்த ஏழைய கீரை கீரை கட்டு கொண்டு வந்தவரை பார்க்குறார். என்னப்பா அப்படின்னு இருக்கா. சாமி, நீ தினம் துளசியால் சாமிக்கு பூஜை பண்ணுறியே, நான் இன்னைக்கு துளசி கொண்டு வந்திருக்கேன் உனக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சொல்லிகிட்டே இருக்கிற பொழுது பார்த்தா முனிவருக்கு ஞான திருஷ்டியில் தெரியறது, அந்த கீரைக்கட்டு கொண்டு வந்தவனுக்கு பின்னாடி யாரோ நிழலா வந்துட்டே இருக்கா. நிழலா நின்றுட்டு இருக்கிறது தெரியறது இவருக்கு. அப்புறம் அவர் உடனே சொல்லிட்டார், அப்பா இந்த கீரைக்கட்டை நீ கீழே இறக்கக்கூடாது, தலையிலேயே வச்சுன்று ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நான் வந்து சொன்னப்புறம் இறக்கு அப்படின்னு சொல்றார். சரின்னு சரி சாமின்னு விடுறான். கிடுகிடுன்னு அவருடைய குடிலுக்கு பின்னாடி போறார். போய் நின்னுண்டு அவருக்கு தெரியறது ராகு பகவானை ஒரு மந்திரத்தை சொல்லி கூப்பிடுறார். கூப்பிட்ட உடனே ராகு பகவானும் அந்த குடிலுக்கு பின்னாடி முனிவர்கிட்ட போறார். ஏன்பா அந்த ஏழையை நீ துரத்திண்டு வரியே, அவன் ஏன்பா இந்த மாதிரி பண்ற அப்படிங்கிறார். இல்லை முனிவரே, இன்னைக்கு கருணாகமா நான் வந்து இவனை தீண்டணும் அப்படிங்கிறது அவனுடைய இன்னைக்கு விதி, அதுக்கோசரம் தான் அவனை நான் துரத்திண்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸோ அவருக்கு கீரைக்கட்டில் கருணாகம் இருக்கிறது தெரிகிறது முனிவருக்கு. உடனே அவர் என்ன பண்ணார், அப்பா அந்த ஏழையை நீ அப்படியெல்லாம் பண்ணிடாதப்பா பாவம் அப்படிங்கிறார். நம்ம பூஜைக்கு துளசி கொண்டு வந்திருக்கான், அவனுக்கு போய் இப்படி ஒரு விபரீதமான துன்பம் வரக்கூடாது அப்படின்னு மனசுல நினைச்சுட்டு அந்த ராகு பகவான் கிட்ட கேட்கிறார். சரி, நீ அவனை இன்னைக்கு தீண்டாம இருக்கணும், அவனை நீ தீண்டாம இருக்கணும் அப்படின்னா ஏதான பரிகாரம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கிறார் முனிவர். கேட்டதும் அவன் ராகு பகவான் சொல்றார், பரிகாரம் இருக்கு. நீங்க இவ்வளோ நாள் பூஜை பண்ணினதனுடைய புண்ணியத்தின் பலனை அவனுக்கு தார வாத்து கொடுத்தேன்னா அவனை நான் தீண்ட மாட்டேன், போயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். அவ்வளவுதானே, நான் அத்தனை நான் பண்ணின இத்தனை நாள் பண்ணின பூஜையோட பலன் அத்தனையும் புண்ணியத்தின் பலன் அத்தனையும் நான் அந்த ஏழைக்கு தாரவாத்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே மந்திரத்தை சொல்லி தாராவாத்து கொடுத்துட்றார். ராகு பகவானும் அந்த இடத்த விட்டு போயிடுறார். அதுக்கப்புறம் அந்த முனிவருக்கு, அப்பா இவ்வளவு ஆசையா பகவான் கிட்ட பிரீத்தியோட துளசி கொண்டு வந்து கொடுக்கணும்னு கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மனசு அந்த முனிவருக்கும் மனசுல ரொம்ப சந்தோஷம். அந்த ராகு பகவான் சொல்றார், இத்தனை நாளும் இல்லாம இன்னைக்குன்னு பார்த்து இவன் துளசிய வேற கொண்டு வந்துட்டான். இவன் துளசிய வச்சுன்னு இருக்கிறதுனால இவனை என்னால தீண்ட முடியல அப்படின்னு சொல்றார் அந்த ராகு பகவான். அந்த துளசிய வச்சுன்னு இருக்கிறதுனால துளசியை யாரு வச்சுன்னு இருக்காளோ, யார் துளசியால அர்ச்சனை பண்றாளோ, தினம் பெருமாளுக்கு யார் துளசி சமர்ப்பிக்கிறாளோ அவளுக்கெல்லாம் கெடுதல் வராத ஸ்ரீமன் நாராயணன் காப்பார் அப்படிங்கிறது இந்த ராகு பகவான் சொன்ன வார்த்தையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா?
உடனே அந்த முனிவர் என்ன பண்ணினார், அந்த தாரவாத்து கொடுத்ததும் அந்த ராகு பகவானும் போய்டுறார், இந்த கருநாகமும் அவரை அந்த ஏழையை விட்டு போயிடுறது. உடனே அவர் அங்கேருந்து வந்தார். அப்பா, நீ கொண்டு வந்த துளசி குடு அப்படின்னு வாங்கிட்டுடுற வாங்கிட்டுட்டு இனிமே நீ தினம் எனக்கு துளசி கொண்டு கொடுக்கணும் பூஜைக்கு, சரியா அப்படின்னு கேட்குறார். அந்த ஏழைக்கு இந்த நடந்த சம்பவங்கள்லாம் தெரியாது இல்லையா? ஓ, நம்ம இவ்வளோ நாளாக பூஜைக்கு துளசி கொடுக்கல, இந்த பூஜை பண்ண தெரியல, பூஜை பண்ண முடியலைன்னு நம்ம இவ்வளோ நாளாக தாபத்தோடு இருந்தோம். இன்னைக்கு சாமி தினம் கொண்டு கொடுக்க சொல்லிட்டாரு, அப்பா ரொம்ப சந்தோஷம்னு மனசுல அவ்வளவு சந்தோஷம் அவனுக்கு. அந்த சந்தோஷத்துல நான் தினம் கொண்டு கொடுக்குறேன் சாமி, தினம் துளசி நான் கொண்டு கொடுக்குறேன் பூஜைக்கு அப்படின்னு சொல்லிட்டான். தினம் அவனும் இந்த பூஜைக்கு துளசி கொண்டு வந்து கொடுத்துட்டுருக்கான். இந்த பூ இந்த இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, பெருமாளுக்கு நம்ம துளசி சமர்ப்பிக்கிறோம், அன்போட சமர்ப்பிக்கிறோம் அப்படின்னா அதுவும் பக்தியோட சமர்ப்பிக்கணும். நல்ல ஆழ்ந்த பக்தியோட சமர்ப்பிச்சோம் அப்படின்னா பெருமாள் நமக்கு என்னைக்கும் துணை இருப்பார். துளசிக்கு அவ்வளவு மகிமை இருக்குங்கிறத நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? நம்மளும் இனிமே தினம் பெருமாளுக்கு துளசியால அர்ச்சனை பண்ணி துளசி சோஸ்திரத்தை சொல்லி துளசிய தினம் நம்ம சேவிப்போமா? ஓகேயா? துளசியோட மகிமை நமக்கு இப்போ புரிஞ்சுது. ஓகே, பாய்.